ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக தாங்க போயிட்டுருக்குது. எல்லாமே இந்த விஜய் கொடுக்குற இடத்துனால அவங்க அவளோட ஆட்டத்துக்கு அளவே இல்லாமல் கடைசீட்டில் விஜய்க்கு விருப்பமான அவர் பொண்ணு மேலேயே கையை வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரியாக்ஷன் என்னன்றது கண்டிப்பாக ராஜேஸ்வரி சந்திக்க தான் போகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் வந்து லேட்டாக, அதாவது வந்து இவங்க லாக் பண்ணி வச்சதுனால வெளியவே இருந்தாங்க. அதுதானே இவங்களும் நினச்சி போட்ட பிளானு. ஸோ காலையில் வச்சு செய்ய செய்யு செய்கிறாங்க. அந்த அளவுக்கு ராஜேஸ்வரி கேவலமாக பேசுகிறாங்க. ஏண்டி உன் இஷ்டத்துக்கு நைட்டு 11 மணிக்கு யார்கிட்டையும் சொல்லாமல் நீ பாட்டு கிளம்பி போவ, உன் சௌரியத்துக்கு வருவ, என்ன நீ நினச்சிட்ருக்க அப்படின்றாங்க. எங்கள் அண்ணனை தான் நான் பார்க்க போனேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க தான் முடிவு பண்ணி தானே பேசுகிறாங்க. உடனே ஓ இதில் உங்கள் அண்ணன் வேற கூட்டா, உங்கள் அண்ணனுக்கு வேற கமிஷன் உண்டா அப்படின்னு எந்த அளவுக்கு தப்பாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் ராஜேஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த இடத்துல விஜய் வராரு. நடந்த விஷயங்கள் நம்ம ஹீரோயின் சொல்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனால் அவங்க அக்கா பேசுகிறத மட்டும் நல்லா காது கொடுத்து எவ்வளோ நேரம்னாலும் கேட்பார். அது தப்பாக ரைட்டான்னு யோசிக்கலாம் மாட்டார். அவங்க அக்கா சொன்ன விஷயத்தை வச்சு உடனே ரியாக்ட் பண்ணுறவர் தான் விஜய். ஸோ அந்த வகையில் இங்கே பாரு, எங்கள் அக்கா கேட்கறதுல எந்த தப்பும் தெரியலையே, எங்கள் அக்கா சொல்கிறபடி தான் இந்த வீட்டில் நடக்கணும், எங்கள் அக்காவை தாண்டி இங்கே இந்த வீட்டில் எதையும் நடக்க நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் எதுக்கு தான் இருக்காரோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. இந்த நிலையில் வெண்பா பாப்பாவுக்கும் சரி, வீட்டில் இருக்க ஒரே ஆறுதல் நம்ம ஹீரோயின் தான். அதே மாதிரி ஹீரோயினுக்கும் இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா நம்ம வெண்பா பாப்பா தான். அதை தாண்டி எதுவும் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுலேயே வந்து ராஜேஸ்வரி கை வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, இங்கே பாரு, இனிமேட் ரஞ்சிதா கூட தான் நீ ஸ்கூலுக்கு போகிற, அப்படியெல்லாம் என்னால் போக முடியாது, அம்மா கூட தான் போவேன் அப்படின்னோடனே சரிப்பட்டு வராதுன்னு வீட்டில் ஒரு ஆள் வராரு. ஸோ அவர்கிட்ட இங்கே பாருங்கள், இவ வீட்டிலேருந்தெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரியாக கெட்டு போய் கிடக்குறா, இவளெல்லாம் தூக்கி ஹாஸ்டலில் போட்டால் தான் சரி வரும் அப்படின்னோடனே நம்ம வெண்பா பாப்பா பயங்கரமாக ஷேக் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் சும்மா விடவே மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் ராஜேஸ்வரி எல்லாமே பண்ணுறதை தாங்கிட்டு விஜய் கொடுக்குற அவமானத்தையும் தாங்கிட்டு இந்த வீட்டில் இருக்க ஒரே காரணம் வெண்பாவை தான். அந்த வெண்பாவையே தூக்கி ஹாஸ்டலில் போடணுன்னா அப்பயும் நம்ம ஹீரோயின் அமைதியாக இருந்துருவாங்களா என்ன? ராஜேஸ்வரிக்கு இன்னைக்கு செம கச்சேரி நம்ம ஹீரோயின் கையால் இருக்குன்னு தாங்க சொல்லணும். யாரை தூக்கி நீ ஹாஸ்டலில் போகிற, அவளை தூக்கி நீ எப்படி ஹாஸ்டலில் போட்டுருவேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை நம்ம ஹீரோயின் கதறடிக்க போகிறாங்க. இவ இப்படியெல்லாம் பண்ணுவாளா அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துருக்காத அளவுக்கு ருத்ராதாட்டமும் நம்ம ஹீரோயின் ஆடுவாங்க. ஏற்கனவே வெண்பா பாப்பா அவங்க தாத்தா தூக்கிட்டு போனப்போ எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த பண்ணி அலற விட்டவங்க. ஸோ வெண்பாப்பாவுக்கு ஒன்றுனா நம்ம ஹீரோயின் பத்திரகாளியாக மாறிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.